சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு பதிமூன்றாவது நாள் குலதெய்வ வழிபாட்டு தியான பயிற்சியை செய்ய போறோம். இந்த பயிற்சியை ஆண் பெண் இருபாலரும் செய்யலாம். இந்த பயிற்சி பற்றிய விளக்கத்தை ஏற்கனவே பனிரெண்டு காணொலியில நான் வெளியிட்டுட்டேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்ப நாம பதிமூன்றாவது நாள் பயிற்சியை தொடர்வோம். முதல்ல ஆதி முத்திரை பிடிச்சுக்கிறோம். இடது கையால, வலது கை ஆள்காட்டி விரலால இடது மூக்க மூடிக்கிறேன். ஒவ்வொரு ஆதாரத்தையா மனசுல நினைச்ச வலது பக்கமே மூச்சை உள்ள இழுத்து வலது பக்கமே மூச்சை வெளியில விடணும். ஓம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், ஸ்வக சொல்றப்ப மூச்சை வெளியே விடணும். மூலாதாரம் ஓம் ஸ்வக சுவாதிஷ்டானம் ஓம் ஸ்வக மணிப்பூரகம் ஓம் ஸ்வக அநாகதம் ஓம் ஸ்வக விஷுத்தி ஓம் ஸ்வக ஆக்ஞா ஓம் ஸ்வக சகஸ்ராரம் ஓம் ஸ்வக. மெதுவா தளர்த்திக்கங்க. இப்ப மேருதண்ட முத்ரால உட்காந்து உங்க குலதெய்வத்தை மனமுருகி வேண்டிக்கங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கணும். அறிவு தடை, ஆரோக்கிய தடை, தொழில் தடை, பொருளாதார தடை, திருமண தடை, வாரிசு தடை, இதுல எந்த தடை இருக்கோ அந்த தடை பரிபூரணமா நீங்கணும்னு மனமுருகி உங்க குலதெய்வத்திட்ட வேண்டிக்கங்க.
பதிமூன்றாவது நாள் தியானம் நிறைவடைந்தது. நாளை பதினான்காவது நாள் தியானத்தில் சந்திப்போம். சந்தோஷம்.